إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிள்ளை பிறந்து அதே நாளில் மரணித்தால் அந்த பிள்ளைக்கு அகீகா கொடுக்க வேண்டுமா
என்று மற்றொரு கேள்வி ஜேர்னி ஆஃப் லைஃப் குழுமத்தினூடாக அடுத்ததாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் அடகு வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஏழாவது நாளிலே அந்த குழந்தைக்காக அகீகா கொடுக்கப்படும் என்றும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அடகு வைக்கப்பட்ட ஒரு பொருளை மீட்டெடுப்பதற்காக அதற்குரிய செலுத்த வேண்டிய பணமோ பொருளோ செலுத்தப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அடகு வைக்கப்பட்ட குழந்தையை மீட்டெடுக்கும் விதத்திலே அந்த குழந்தைக்காக ஆட்டை நாம் அறுத்து பலியிடுகின்றோம். அதனை மீட்டெடுப்பதற்குள்ளேயே அல்லாஹ் வழங்கிய அந்த குழந்தையை, அது முதல் நாளாக இருந்தாலும் சரி, இரண்டாவது நாளாக இருந்தாலும் சரி, ஏழு நாட்கள் வருவதற்குள் அந்த குழந்தையை அல்லாஹ் தன்னிடம் திருப்பி எடுத்துக் கொள்ளுகின்றான் என்றால் அந்த குழந்தைக்காக அக்கீகா கொடுத்து அடகு வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த குழந்தையை நாம் மீட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கான அவகாசத்தை அல்லாஹ் தரவில்லை. அவன் வழங்கிய அந்த குழந்தையை ஏழாவது நாளிற்குள்ளேயே அவன் திருப்பி எடுத்துக் கொள்கின்றான். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது ஷைத்தானுடைய தொடுதல் அந்த குழந்தைக்கு இருக்கின்றது. அந்த குழந்தை அடகு வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த குழந்தையை நாம் விடுதலை செய்வதற்காக வழங்கப்படுகின்ற இந்த அகைகா, அந்த குழந்தையே இந்த உலகை விட்டும் பிரிந்து சென்றதற்கு பின்னால் எம்முடைய கையிலிருந்து அல்லாஹ் அதனை திருப்பி எடுத்துக் கொண்டதற்கு பிறகு அந்த குழந்தைக்காக அக்கைகா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.